மனித ஜென்மம் எவ்வளோ கேவலமான வேலை கூட செய்வாங்க அப்படின்றது இந்த ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். நியூ இயர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நாள் காலையில் எந்திரிச்சு கோலம் போடும்போது புதார்லேருந்து சின்னதாக சத்தம் கேட்டுச்சு. இது கத்த கூட முடியல, வாய் ஃபுல்லாக எறும்பு. பார்த்தா யாரோ கண்ணே திறக்கலைங்க, தூக்கி போட்டு போயிருக்காங்க. எனக்கு இது பிழைக்குமா பிழைக்காதான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா கை காலெல்லாம் உடச்சி போட்டிருக்காங்க அந்த குட்டியை. இல்லை தூக்கி போடும்போது உடஞ்சுதான்னு எனக்கு தெரியல. ஆனால் மோஷன் போகிற இடத்துல குடல் தொங்குச்சு வெளியே. நீங்களாம் கோயிலுக்கு போகிறீங்களே, தெய்வத்தை பார்த்து தான் கும்பிட்றீங்களா, இல்லை உங்கள் வேண்டுதல் மட்டும் கேட்டுட்டு சுயநலமாக வர்றீங்களா? இப்படி இருந்தால் தெய்வம் உங்களுக்கு எப்படி செய்யும்? ஒவ்வொரு தெய்வமும் கிளியிலேருந்து நாய், மயில், சேவல்னு எல்லா விலங்கையும் வச்சிருக்கு. நம்ம அதெல்லாம் வந்து ஏன்னு யோசிச்சிருக்கோமா? இதுவும் இறைவன் படைப்பு தான். நமக்கு ஆறு அறிவு இருக்குங்க, நமக்கு தேவையானது எல்லாமே சேர்த்து வச்சுப்போம். இந்த உயிர் எங்கே போகும்? நம்மளை தானே நம்பி இருக்கு. அதுக்கு சமைக்க தெரியுமா? இல்லை திருட தெரியுமா? இல்லை மற்றவங்கள மாதிரி கொள்ளடிக்க தெரியுமா? இல்லை மற்றவங்க சாப்பிடும்போது எதனா பிடுங்கி சாப்பிடுதா? இல்லை அடுத்தவங்க கொடுத்ததை அழிக்கணும்னு நினைக்குதா? இல்லை அடுத்தவங்க வீட்டு பொண்ணு அழிக்கணும்னு நினைக்குதா? அடுத்தவங்க வீட்டு பொண்ணு மேலே கை வைக்கணும்னு நினைக்குதா? திருட்டு, கொலை, கொள்ளை செய்யறது எல்லாமே இந்த மனுஷ ஜென்மம் தானே. ஏன் நாய் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? நான் சுருக்கமாக சொல்லட்டுமா? உங்களுக்கு ஏதோ அங்கே இந்த நாயால் ஏதோ நீங்கள் செய்கிற சமூக விரோத செயல் வந்து தடுக்குது இந்த நாய். அதனால தான் உங்களுக்கு நாய் பிடிக்க மாட்டேங்குது. நாய் பிடிக்கலன்றவங்க வந்து கொல்லணும்னு நினைக்க மாட்டாங்க, அழிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, ஒதுங்கி போவாங்களே தவிர நாய்க்குட்டி எடுத்துகிட்டு போய் எங்கன்னா போடுறது, அதை சாவடிக்கிறதுலாம் பண்ணுறவங்க கிட்ட உங்கள் தெருவில் யாருன்னா அப்படி இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அவங்க ஏதோ ஒரு அசிங்கமான வேலையை செஞ்சிட்ருக்காங்கன்னு தான் அர்த்தம். டாக்ஸ் பிடிக்குது, animal பிடிக்குது அப்படின்னா அவங்கள வந்து கமெண்ட்டில் அசிங்க அசிங்கமாக பேசுறது. எங்களுக்கெல்லாம் தெய்வத்தை பிடிக்கும்ப்பா, தெய்வம் வந்து இந்த ரூபத்தில் தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா கடவுள் தான் யாரையும் எதையும் கெடுக்க மாட்டார், யாரையும் அழிக்கணும்னு நினைக்க மாட்டார். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கும். அதனால தான் எங்களுக்கு இது தெய்வமாக தெரியுது. இந்த நாயை பிடிச்சவங்க அவ்வளோ பேர் இருக்கிறதால தான் இவ்வளோ ஜீவன் இந்த நாட்டை சுற்றி இருக்குது. புரியுதா? உனக்கு பிடிக்கல, நீ ஒரு அசிங்கமான பொறப்பு அப்படின்றதால நீ கழுவி ஊத்துறதாலையோ எங்களுக்கு வந்து அசிங்கம் வரப்போகிறதில்ல. கருணை இருக்கிற இடத்துல தான் கடவுள் இருப்பான். உங்கள் பிள்ளைங்களுக்கு எது சொல்லித் தரீங்களோ இல்லையோ, கருணை கற்றுக் கொடுங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க, நாடும் நல்லா இருக்கும். சும்மா சாப்பாடு போடுறவங்க கிட்ட கத்தாமல் இந்த அரசுக்கிட்ட போய் கேளு. நாம் கட்டுற வரி பணத்துலேருந்து தெருநாய் பராமரிக்குன்னு கொஞ்சம் பணம் எடுக்கிறாங்கல்ல, அது என்ன பண்ணாங்கன்னு போய் கேளுங்க.